அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمدد لك ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم, ويجعل لكم أنهارا. صدق الله العليم. وعن أنس رضي الله تعالى عنه قال: قالت أمي يا رسول الله أنس خادمك ادعو الله له. قال: اللهم أكثر ماله ولده وبارك له فيما أعطيته. وقال النبي صلى الله عليه وسلم: ليس الغنى عن كثرة الأرض ولكن الغنى غنى النفس، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சிறப்புமிகு அவையை சீரும் சிறப்புடன் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற லால்பேட்டை நகர ஜமாத்துல் உலமாவின் தகுதிமிக்க தலைவர் ஷேஹி வ ஷேகுனா ஷேகு ஜாமியா நஜ்முல் மில்லத் ஹஜ்ரத் கிபா அவர்களே, பாசத்திற்குரிய மாணவ சகோதரர்களே, பெரியோர்களே, நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உறவினர்கள், மனைவி மக்கள் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் ஒற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மை அல்லாஹு தாலா ஒரு சிறந்த மஜ்லிஸில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான கூட்டத்திலே அல்லாஹ் இப்பொழுது நம்மை ஆக்கியிருக்கின்றான். காரணம், அல்லாஹு தாலா பெருமானார் கூறுகிறார்கள், எந்த கூட்டத்தில் அல்லாஹுவை பற்றி பேசப்படுகிறதோ, அல்லாஹுவை நினைவு கூறப்படுகிறதோ, அந்த கூட்டத்தில் உள்ள மக்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக அந்த கூட்டத்திலிருந்து கலைகின்றார்கள். எந்த கூட்டத்திலே அல்லாஹை பற்றி பேசப்படுகிறதோ அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு மலக்குமார், ஒரு வானவர் அழைக்கின்றார், சொல்லுகிறார், கூமு மஃபூரன் லக்கும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பாவங்களை மன்னிக்கப்பட்டு மட்டுமல்ல, நாம் செய்த பாவங்களை அல்லாஹு தாலா நன்மைகளாக மாற்றுகிறான். கது புத் கது புத்தில செய்யாத்துக்கும் ஹசனாத், நீங்கள் செய்த பாவங்களை அல்லாஹு தாலா நன்மைகளாக மாற்றுகின்றான். அப்படிப்பட்ட சபையிலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்முடைய பாவங்கள் எல்லாம் நன்மைகளாக மாற்றப்பட்டு நாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த சபையிலிருந்து நாம் வெளியேறுவோம். அப்படிப்பட்ட சபையில் அல்லாஹ் தஆலா நம்மை ஒன்று சேர்த்திருக்கின்றான். நம்ம நமக்கு அந்த தௌஃபீக் செய்த எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிலே இருக்கின்றோம். இந்த காலத்தில் அல்லாஹு தாலா இப்பொழுது வாழக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றான். நாம் சுமார் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நாம் உள்ள மக்களையும் இப்பொழுது நாம் வாழ்கின்றதையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தோமேயானால் எல்லா வகையிலையும் அனைத்து வகையிலையும் நாம் பெரும் முன்னேற்றத்தில் இருக்கின்றோம். பொருளாதாரமாக இருக்கட்டும், உணவு வகைகளாக இருக்கட்டும், ஆடைகளாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், அனைத்திலேயுமே நாம் மேம்பட்டு இருக்கின்றோம். ஒரு காலம் இருந்தது, ஒருவேளை உணவிற்காக வேண்டி இரவு பகலாக உழைக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது நாம் எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடாமல் விட வேண்டும் என்ற அளவிற்கு அல்லாஹ் தஆலா உணவிலே நாம் பரக்கத் செய்திருக்கின்றான். அதே போன்று பொருளாதாரம், பொருளாதாரம் எடுத்துக்கொள்ளுமையானால் ரொம்பவும் குறைவாக குறைவான வருமானமே இருக்கும். ஆனால் இப்பொழுது அல்லாஹு தஆலா மிக அதிகமான வருமானங்களை கொடுத்திருக்கின்றான். அதே போன்று நாம் குடியிருக்கின்ற வீடுகள் இருக்கிறது, சாதாரண வீடாக சின்ன ஓட்டு வீடு அல்லது குச்சி வீடாக இருக்கும். ஆனால் இப்பொழுது அல்லாஹு தஆலா நமக்கு பெரும் வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றான். நம்முடைய வசதிகள் எந்த அளவுக்கு என்றால் மாடி ஒரு ஒரு மாடி இரண்டு மாடி என்ற அளவிற்கு நம்முடைய நாம் அண்ணாந்து பார்க்கின்ற அளவுக்கு நம்முடைய வீடுகளும் நம் நாம் குடியிருக்கின்ற நம்முடைய இடங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். ஆனால் இப்ப இருக்கின்ற போது நாம் இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் அவர்கள் ஏழ்மையில இருந்தார்கள். ஆனால் நாம் இப்போது வசதியான முறையில் இருக்கின்றோம். இப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டும், இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் அல்லாஹ்விற்கு நெருக்கம் இல்லாதவர்களா, அல்லாஹ்வுடைய பிரியத்தை பெறாதவர்களா? இப்பொழுது வசதியாக இருக்கின்ற நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்களாக இருக்கின்றோமா என்றால் கண்டிப்பாக இல்லை. ஆனால் மனிதன் மனிதன் சிந்திப்பான், யாரிடத்திலே பொருள் அதிகமாக இருக்கின்றதோ, யாருக்கு அல்லாஹு தஆலா வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றானோ அவன் அல்லாஹ்விற்கு பிரியமானவன். யாரிடத்திலே பொருள் இல்லையோ, யார் ஏழ்மையாக இருக்கின்றானோ அவன் அல்லாஹ்விற்கு நெருக்கம் இல்லாதவன், அல்லாஹ்விற்கு பிடிக்காதவன் என்று மனிதன் எண்ணுவான். இதைதான் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்பஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு. அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு அவனை சோதிக்க நாடி அவனுக்கு அல்லாஹ் தஆலா பொருளை கொடுத்து அவனை வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தினால் ஃபயகூலு, அவன் சொல்லுவான், ரப்பி அக்ரமணி, அல்லாஹ் தஆலா என்னை கண்ணியப்படுத்தி விட்டான், அல்லாஹ் என்னை மேன்மைப்படுத்தி விட்டான் என்று கூறுவான். அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். அல்லாஹ் தஆலா அவனை சோதிப்பதற்காக வேண்டி அவனுக்கு பொருளாதாரத்தை குறைவாக கொடுப்பானேயானால் இறைவன் என்னை கேவலப்படுத்தி விட்டான், அல்லாஹ் என்னை அவன் என்னை பிரியப்படவில்லை என்று அவன் அல்லாஹ்வை குறை கூறுவான். அல்லாஹ் கூறுகிறான், கல்லா, அவ்வாறு அல்ல, ஒரு மனிதனிடத்திலே பொருள் அதிகமாக இருப்பதன் காரணமாக அல்லாஹ் அவனை நேசிக்கிறான் என்றோ, பொருள் இல்லாததன் காரணமாக அல்லாஹ் அவனை வெறுக்கிறான் என்றோ இல்லை. மாறாக பொருள் என்பது ஒரு மனிதன் அதிகமாக பொருளை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்றால் அவனை சோதிப்பதற்காக வேண்டி கூட அல்லாஹ் அவனை பொருளை கொடுக்கலாம். அல்லாஹ் தஆலா திருமறையை கூறுகிறான், ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹனா அலைஹிம் அப்வாப குல்லி ஷைஇன். மனிதர்கள் நாம் அவர்களுக்கு எதை சொன்னோமோ, எதை கட்டளையிட்டோமோ அதை அவர் நிறைவேற்றாத பொழுது அவர்களுக்கு நாம் ரிஸ்குடைய வாசலை திறந்து விடுவோம். அவர்கள் அதை கொண்டு மகிழ்வாக இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் நம் அதாவை கொண்டு பிடித்து விடுவோம் என்று கூறுகிறான். ஆக ரிஸ்க் என்பது ஒரு மனிதனை அல்லாஹ் பிரியப்படுகின்றான், அதனால் அவனுக்கு அல்லாஹ் ரிஸ்கை கொடுத்தான். ஒரு மனிதனை அல்லாஹ் பிரியப்படவில்லை, அதனால் அவனை அல்லாஹ் ஏழ்மையாக்கினான் என்பதல்ல.
ரிஸ்க் என்பது ஒரு மனிதனை சோதிப்பதற்காக வேண்டியும் இருக்கலாம். ஆனால் ரிஸ்க் என்பதும் வசதி என்பதும் எது என்றால் பெருமானார் கூறுவார்கள், லைஸல் கினா அன் கஸரத்தில் அர்ல் வலா கின்னல் கினா கினன் நஃப்ஸ். வசதி வாய்ப்பு என்பது அதிகமான பொருள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் வசதியானவன் அல்ல. வசதி வசதியானவன் என்றால் யாரிடத்திலே குறைவான பொருள் இருந்தும் அதை கொண்டு அவன் போதுமாக்கிக் கொள்கின்றானோ, அவன் மனது உள்ளம் போதுமாக்கிக் கொள்கின்றதோ அவன்தான் வசதியானவன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். நம்மிடத்தில் இருக்கின்ற அந்த பொருள் குறைவாக இருந்தாலும் அது நம்முடைய மனதிற்கு போதுமானதாக, நம்முடைய மனம் திருப்தி அடையக்கூடியதாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் அந்த பொருளிலே பரக்கத் இருக்க வேண்டும். பரக்கத் இருந்தால்தான் நம்முடைய பொருளிலே பரக்கத் இருக்கின்ற பொழுதுதான் நம்முடைய உள்ளத்திலே போதும் என்ற மனது, போதும் என்ற அந்த மனம் ஏற்படும். அப்பொழுதுதான் நாம் செல்வந்தர்களாக இருப்போம். நாம் நமக்கு தருகின்ற அல்லாஹ் தருகின்ற அந்த வசதி வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் அதை கொண்டு நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகிறது என்றால் அதுதான் பரக்கத். இன்றைய ஓதப்பட்ட பாடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இமாம் புகாரி அவர்கள் கூறுவார்கள், அதற்காக தனி பாடத்தை கூறியிருக்கின்றார்கள். அதாவது பாபு துவாயி பி கஸ்ரத்தில் மாலி மா பரக்கத்திஹி. பெருமானார் அவர்கள் பொருள்கள் அதிகமாக வேண்டும் என்று துவா செய்திருக்கிறார்கள். அவர்கள் பரக்கத்துடன் அந்த பொருள்கள் அதிகமாக வேண்டும், அந்த பொருளிலே அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்ய வேண்டும் என்று பெருமானார் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள் என்று இன்று ஓதப்பட்ட பாடத்திலே கூறப்பட்டது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய தாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனஸ் அவர்கள் உங்களுடைய பணிவிடை செய்யக்கூடியவர், இவருக்காக மட்டும் நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். அப்ப பெருமானார் அவர்கள் துவா செய்கின்றார்கள், அல்லாஹ் அக்ஸீர் மாலஹு வலதஹு, யா அல்லாஹ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய பொருளிலே நீ பரக்கத் செய்வாயாக, அவருடைய குழந்தையிலே பரக்கத் செய்வாயாக. வ பாரிக் லஹு ஃபீமா ஆதைதஹு, யா அல்லாஹ் நீ அவருக்கு கொடுத்த அந்த பொருளிலே, நீ கொடுத்த அந்த குழந்தையிலே நீ அவருக்கு பரக்கத் செய்வாயாக. பொருள்கள் அதிகமாக இருந்தால் மட்டும் போதாது, மாறாக அதிலே பரக்கத் இருக்க வேண்டும். பரக்கத்து என்றால் குறைவான பொருள். உதாரணத்திற்கு ஆயிரம் ரூபாய் இருக்கிறது என்றால் அந்த ஆயிரம் ரூபாயை கொண்டு பத்தாயிரம் ரூபாயில் நாம் எதை சாதிக்க முடியுமோ, பத்தாயிரம் ரூபாயில் எதை இந்த தேவையெல்லாம் பூர்த்தியாகுமோ அதே தேவைகளை ஆயிரம் ரூபாயை கொண்டோ அல்லது நூறு ரூபாயை கொண்டோ எது பூர்த்தி செய்கிறதோ அதுதான் பரக்கத். அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தில் மட்டும் பரக்கத்தை வைக்கவில்லை, மாறாக பரக்கத்துகளை பல பொருள்களை வைத்திருக்கிறான். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுமையானால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், மக்காவை பற்றி கூறும்போது அல்லாஹ் கூறுவான், லில்லதி பி பக்கத்த முபாரகத்தின்.
மக்காவை நாம் பரக்கத் பரக்கத்துள்ள பூமியாக அல்லாஹ் கூறுகிறான். உண்மைதான், மக்கா இருக்கிறதே அது ஒரு நகரம். ஹஜ்ஜுடைய காலங்களில் நாற்பது ஐம்பது நாட்களில் சுமார் ஐம்பது லட்சம் அல்லது நாற்பது லட்சம் மக்கள் அந்த ஊரிலே வந்து அந்த அந்த அனைத்து மக்களுக்கும் உண்ண உணவு, இருக்க இடம், இது போன்ற எல்லா வசதிகளையும் அல்லாஹ் தஆலா அங்கே ஏற்படுத்தியிருக்கின்றான். ஒரு சாதாரணமாக ஒரு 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 ஊரிலே ஒரு மாநாடோ கூட்டம் நடத்துகிறது என்றால் ஒரு பத்தாயிரம் பேர் கூடுவார்கள் அல்லது ஒரு லட்சம் பேர் கூடுவார்கள், அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ஆறு லட்சம் கூடுவார்கள். ஆனால் அவர் சென்று வந்த பிறகு அந்த ஊரை பார்த்தால் அலங்கோலமாக மாறிவிடும். ஆனால் திரு மக்காவிலே அல்லாஹ் தஆலா பர்க்கத் ஏற்படுத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த ஊரை விசாலமாக்கி அனைத்து மக்களுக்கு தேவையான பொருள்களை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை பரக்கத் பொருந்தியது என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் கூறுவான், ஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்குன். இந்த கிதாபை, இந்த குர்ஆனை நாம் பரக்கத் பொருந்தியதாக நாம் இறக்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுவான். குர்ஆன் இருக்கிறது, குர்ஆனுடைய ஒவ்வொரு வார்த்தையிலையும் பலவிதமான அர்த்தங்கள், கியாமத் நாள் வரை அதற்குண்டான அர்த்தங்களை அதற்குண்டான விளக்கங்களை முஃபஸ்ஸிர்கள் எழுதி கொண்டே இருப்பார்கள். நாம் எத்தனையோ புத்தகங்களை பார்க்கலாம், ஆனால் அதற்கு ஒரு அர்த்தம் என்றால் ஒரு அர்த்தம் தான், ஒரு விளக்கம் தான். ஆனால் குர்ஆன் இருக்கிறதே, அந்த குர்ஆன் முப்பது ஜுசு தான். ஆனால் அதற்கு இருக்கின்ற அந்த தஃசீர்களும் அதற்கு இருக்கின்ற விளக்கங்களும் பல நூறு புத்தகங்கள், பல ஆயிரம் புத்தகங்கள், பல ஆயிரம் தஃசீர்கள் இருக்கிறது. காரணம் அல்லாஹு தஆலா அதை பரக்கத்தாக கூறுகின்றான். அதே போன்று அல்லாஹு தஆலா நேரத்தில் பரக்கத்தை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் கூறுவான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின். இந்த குர்ஆனை நாம் பரக்கத் பொருந்திய இரவிலே இறக்கினோம் என்று அல்லாஹ் கூறுவான். பரக்கத் பொருந்திய இரவு என்றால் லைலத்துல் கத்ர் நம் அனைவருக்கும் தெரியும். லைலத்துல் கத்ர் ரமலான் மாதத்தில் வரக்கூடிய லைலத்துல் கத்ரிலே இந்த குர்ஆனை நாம் அருளினோம் என்று அல்லாஹ் கூறுவான். நாம் அனைவரும் கேள்விப்பட்டதுதான், மகரிப் தொழுகை மகரிப் பாங்க சொன்னதிலிருந்து ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை லைலத்துல் கத்ருடைய இரவு. அதில் எப்படி பரக்கத் இருக்கிறது என்றால், நாம் அன்றைய தினத்தில் செய்யக்கூடிய அமல் இருக்கிறது லைலத்துல் கத்ர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அன்றைய நாளிலே நாம் செய்யக்கூடிய அமல் இருக்கிறது ஆயிரம் மாதங்களோடு சிறந்தது. இரவு பன்னிரண்டு மணி நேரம் தான். ஆனால் நீங்கள் அந்த நாளில் செய்யக்கூடிய அமல் இருக்கிறது ஆயிரம் வருடம் அல்ல, ஆயிரம் வருடத்தை விட அதிகமாக சிறந்தது என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் தஆலா அந்த இரவு நேரத்திலே அல்லாஹ் பரக்கத் வைத்திருப்பதாக கூறுகிறான். இவ்வாறாக அல்லாஹ் தஆலா இடம், நேரம், காலம் வைப்பது போன்று சில மனிதர்களிடத்திலும் அல்லாஹ் பரக்கத்து வைத்திருக்கின்றான்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து நபிமார்களுமே பரக்கத் பொருந்தியவர்கள் தான். அதிலும் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பரக்கத் பொருந்தியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தில் அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் நபி பட்டம் பெற்ற பிறகு இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் மட்டுமே வாழ்ந்து கியாமத் நாள் வரை வருகின்ற அனைத்து மக்களுக்கும் அவர்கள் ஒரு முன்மாதிரியாக அவருடைய போதனைகள் மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது என்றால் அவர்கள் பரக்கத் புரிந்தவர்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஐம்பத்தி ஆண்டு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தவர்கள் முப்பது ஜுசுகளை கொண்ட புகாரி என்ற கிதாபை அதற்காக வேண்டி எவ்வளவு சிரமங்கள் பட்டு நாம் கனவில் கூட நினைக்க முடியாத அளவிற்கு அவர்கள் ஒரு கிதாபை எழுதியிருக்கின்றார்கள். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர்கள் புகாரி ஷரீப் ஒன்றை மட்டும் எழுதியிருக்கிறார்கள் என்று. ஆனால் இமாம் புகாரி அவர்கள் ஏறத்தாழ ஏறத்தாழ பத்து கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள். அதபுல் முஃப்ரத், தாரிக்குல் கபீர் போன்ற ஒரு பத்து கிதாபுகளை இமாம் புகாரி அவர்கள் அவருடைய ஐம்பத்தி நான்கு வயதிலே இவ்வளவு பெரிய சாதனை செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று நபியோடு இருந்த காலங்கள் மூன்று வருட காலங்கள் மட்டும்தான். ஆனால் அந்த மூன்று வருட காலங்களிலே நபியோடு இருந்தவர்கள் அவர்கள் அறிவித்த ஹதீஸ்கள் இருக்கிறது ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு. அவர்கள் வாழ்ந்த காலங்கள் குறைவு, ஆனால் அவர்கள் செய்த சாதனைகள் அதிகம். இதே போன்று அல்லாஹ் தஆலா சில விலங்குகளையும் அல்லாஹ் பரக்கத்து வைத்திருக்கின்றான். பெருமானார் சொல்லுவார்கள், அஷ்ஷாத்து ஃபில் பைத்தி பரக்கத்துன், வீட்டிலே ஆடு இருப்பது பரக்கத் என்று கூறுவார்கள். வஷாத்தானி பரக்கத்தானி, இரண்டு ஆடுகள் இருப்பது இரண்டு பரக்கத் என்று கூறுவார்கள். இதை பற்றி இமாம் புகாரி அவர்கள் அதபுல் முஃப்ரத் என்ற கிதாபை விளக்கம் கூறுவார்கள். ஆட்டிலே பரக்கத்து இருக்கிறது, அது எப்படி உணர்வது? இமாம் புகாரி அவர்கள் கூறுவார்கள், நாய் இருக்கிறதே, நாய் அது ஒரு வருடத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட குட்டிகளை அதை அது ஈன்றெடுக்கிறது. ஆனால் ஆடு வருடத்திற்கு ஒன்று, இரண்டு, அதிகபட்சமாக மூன்று குட்டிகளை மட்டுமே போடுகிறது. ஆனால் ஆடுகள் தினந்தோறும் பல ஆயிரம் பல லட்சம் ஆடுகள் அறுக்கப்படுகிறது. வருட வருடம் ஈது பெருநாள் என்று, ஹஜ்ஜி பெருநாள் என்று பல ஆடுகள் அறுக்கப்படுகின்றது. ஆனால் ஆடுகள் குறைவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆஹ் ஒன்றுக்கும் மேற்பட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட குட்டிகளை போடுகின்ற நாயுடைய குட்டிகளை, நாய்களை ஆடுகளை பார்ப்பதை போன்று, ஆடுகளை மந்த மந்தையாக பார்ப்பதை போன்று நாயை நாம் எங்கும் பார்ப்பதில்லை. காரணம், அல்லாஹ் தஆலா ஆட்டில பரக்கத்தை வைத்திருப்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இவ்வாறு பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கும் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சில வழிகளை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அல்லாஹ் கூறுவான், வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா.
வ யர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தஸிப். யார் அல்லாஹ் தஆலாவை அஞ்சுகின்றார்களோ, யார் அல்லாஹ் தஆலாவை தக்வா செய்கின்றார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்கள் மனிதர்கள் நினைக்காத முறையில், அவர்கள் அறியாத முறையில் அல்லாஹ் தஆலா அவருக்கு ரிஸ்குடைய வாசலை திறந்து வைப்பான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பொருளாதாரத்தில் பர்க்கத் ஏற்பட வேண்டும் என்றால் முதலில் நம்மிடத்தில் தக்வா வேண்டும். தக்வா என்றால் நம்மை எப்பொழுதும் அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். நம்மை நம்மை மட்டுமல்ல, நம்முடைய உள்ளங்களையும் அல்லாஹ் அறிந்து கொண்டே இருக்கிறான் என்ற அந்த பயம், அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். நாம் எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியாம செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய இல்மை இல்மை விட்டும் நாம் அகன்று போக முடியாது என்ற அந்த எண்ணம் வர வேண்டும். நமக்கு சிசிடிவி கேமராவுக்கு இருக்கின்ற அந்த அச்சம் கூட அல்லாஹ் நம்மை பார்க்கின்றான் என்ற அந்த அச்சம் நமக்கு இருப்பதில்லை. யார் அல்லாஹ்வை அஞ்சுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்கள் அறியாத புறத்திலிருந்து அவருக்கு ரிஸ்க் அளிப்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அல்லது அடுத்து நாம் பர்க்கத் பெறுவதற்கு இன்னொரு காரணம் பெருமானார் கூறுவார்கள், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபி புகூரிஹா. அதிகாலையில் எழுந்திருப்பது நமக்கு பர்க்கத்தை ஏற்படுத்தும். நபி கூறுவார்கள், அதிகாலையிலே எங்கள் உம்மத்திற்கு அல்ல யா அல்லாஹ் நீ பர்க்கத் செய்வாயாக, அதிகாலையில் எழுந்திருப்பவர்களுக்கு பர்க்கத் செய்வாயாக. அதிகாலை எழுந்திருக்க வேண்டிய சமுதாயம் நம் சமுதாயம். ஆனால் இப்பொழுது காலை பத்து மணி அல்லது எட்டு மணி இவ்வாறாக நாம் காலை சூரியன் உதயமாவதை நாம் கண்ணால் பார்ப்பதில்லை. அந்த அளவிற்கு நாம் இன்னும் பின்தங்கியவர்களாகிவிட்டோம். ஆனால் நாம் அல்லாத மாற்று மத சகோதரர்கள், இஸ்லாத்தில் அல்லாத மற்ற சகோதரர்கள் இதை கடைபிடிக்கிறார்கள். காலையில் எழுந்து அவர்களுடைய வேலைக்கு செல்கின்றார்கள். நபி அவர்கள் ஏதாவது ஒரு படையை அனுப்ப வேண்டும் என்றால் அதிகாலையிலே அனுப்புவார்களாம். அடுத்து பர்க்கத் ஏற்படுவதற்கு இன்னொரு காரணம், நம்முடைய உறவினர்களை சேர்ந்து வாழ வேண்டும். பெருமானார் கூறுவார்கள், உங்களுடைய ரிஸ்கிலே விசாலம் ஏற்பட வேண்டுமா, உங்களுடைய ஆயுளிலே விசாலம் ஏற்பட வேண்டுமா, உங்களுடைய சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். நாம் சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா நம்முடைய பொருளாதாரத்திலே விசாலத்தை ஏற்படுத்துவான், நம்முடைய ஆயுளிலே அல்லாஹு தஆலா பர்க்கத்தை ஏற்படுத்துவான். அடுத்ததாக அல்லாஹு தஆலா கூறுவான், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். பாவ மன்னிப்பு கேட்டால் உங்களுக்கு அல்லாஹு தஆலா வானத்தில் இருந்து மழையை இறக்குவான், உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரத்திலே பர்க்கத்தை ஏற்படுத்துவான். வயுஞ்சிதுக்கும் அமுவாலின் வ பனீன், உங்களுடைய குழந்தை செல்வங்களிலேயும் உங்களுடைய பொருள்களிலேயும் அல்லாஹு தஆலா பர்க்கத்தை ஏற்படுத்துவான். உங்களுக்கு தோட்ட தோட்டங்களை அல்லாஹு தஆலா ஆக்கி கொடுப்பான் என்று பெருமானார் கூறி அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறுகிறான். நம்முடைய பர்க்கத்து ஏற்படாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் நாம் செய்கின்ற பாவமும் ஒரு காரணம்.
நாம் பாவத்திற்கு நாம் இஸ்திக்பார் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா நம்முடைய பொருளிலேயும் நம்முடைய குழந்தை செல்வத்திலேயும் அல்லாஹ் தஆலா பர்க்கத்தை ஏற்படுத்துவான். ஏனென்றால் பெருமானார் கூறுவார்கள், இன்ன ரஜுல யஹ்ருமு ரிஸ்க பிதன்பின் யுஸீபுஹு. ஒரு மனிதனுக்கு அவனுடைய ரிஸ்க் தடுக்கப்படுகிறது என்றால் அவன் செய்த பாவத்தின் காரணமாக, ஒரு மனிதன் செய்கின்ற பாவத்தின் காரணமாகவே அவனுடைய ரிஸ்க் தடுக்கப்படுகின்றது, அவனுடைய ரிஸ்கிலே ஏற்படுகின்ற பரக்கத்துகள் தடுக்கப்படுவதாக பெருமானார் கூறுகிறார்கள். அடுத்ததாக பெருமானார் கூறுவார்கள், யார் ஒருவன் ஹலாலான முறை சம்பாதிக்கின்றானோ அவனுக்கு அவனுடைய பொருளிலே பர்க்கத் செய்யப்படும் என்று பெருமானார் கூறுவார்கள். தமன் யஹுது மாலன் பிஹக்கிஹி யுபாரக் லஹு ஃபீஹி. எவன் ஒருவன் ஒரு பொருளை அதற்குரிய உரிமையில் ஹலாலான முறையில் மற்றவர்களுடைய பொருளை அபகரிக்காமல் தனக்குரிய பொருளை யார் எடுப்பானோ அந்த பொருளிலே பர்க்கத் செய்யப்படும் என்று பெருமானார் கூறுகின்றார்கள். எவன் ஒருவர் அவனுக்கு இல்லாத பொருளை ஹராமான முறையில் யார் பொருள் எடுக்கின்றானோ அவன் வயிறு நிரம்ப சாப்பிட்டாலும் எவ்வாறு வயிறு வயிறு நிரம்பாமல் ஒருவன் இருப்பானோ அதே போன்று ஹராமான பொருட்களை எவன் ஒருவன் சம்பாதிக்கின்றானோ, ஹராமான பொருளில் எவன் ஒருவன் எவன் ஒருவன் எடுக்கின்றானோ அவனுக்கும் பர்க்கத் செய்யப்படாது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். எனவே நாம் நம்முடைய பொருளிலே அதிகமாக இருப்ப இருப்பதனால் மட்டும் நாம் செல்வந்தர்களாக ஆகிவிட முடியாது. மாறாக அந்த பொருட்களிலே பரக்கத்து ஏற்பட வேண்டும். பரக்கத்து ஏற்படுவதற்கு நம்மிடத்திலே தக்வா வேண்டும், நம்முடைய உறவினர்களை சேர்ந்து வாழ வேண்டும். அடுத்ததாக நம்ம இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தோமேயானால் நம்முடைய பொருளை அல்லாஹ் தஆலா பர்க்கத்தை ஏற்படுத்துவான். அந்த பர்க்கத்தை கொண்டு நம்மிடத்திலே குறைவான பொருள் இருந்தாலும் அதை கொண்டு அல்லாஹ் தஆலா அதிகமான தேவைகளை அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்வான். அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்ற அனைத்து ரிஸ்குகளிலும் பர்க்கத்தை செய்து அல்லாஹ் தஆலாவுக்கு பிடித்தமான நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.